12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன்களாக சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது விருச்சிக ராசிக்காரன்னு சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க, ஆஹா குரு வக்ரம் ஆயிடுச்சே, நம்மளுக்கு 7ஆம் இடத்துல குரு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டாரே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு தான் பயந்துட்டு இருப்பீங்க. அதுதான் இல்லை. நல்லா கேட்டுங்க. குரு வந்து பழைய இடத்துக்கும் வரல, இருக்கிற இடத்துலையும் இல்லை, ரெண்டும் கட்டான நடு இடத்துல தான் இருக்கார். அதுதான் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போது உங்களுக்கு 7ஆம் இடத்து பலனும் கிடைக்கும், 6ஆம் இடத்து பலனும் கிடைக்கும். அப்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் கடன் கேட்டிருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கும். வழக்குகளில் பிரச்சனையாக இருந்திருக்கும், தீராத நோய் நொடியாக இருந்திருக்கும், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே இப்போ இந்த 3 விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். திடீர்னு ஒருத்தர் வருவார், ஏன்ப்பா அந்த டாக்டர் பார்க்க வேண்டியதானே நீ அப்படின்னு சொல்லுவார். திடீர்னு போய் பார்ப்பீங்க, அவர் கண்டுபிடிச்சிருவார். முதல்ல பார்த்து டாக்டர் கண்டுபிடிக்காம இவர் கண்டுபிடிச்சிருவார். இதே தான் ஜோதிடருக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்கன்னா அவர் ஜோசியர் கற்றுக்கிட்டவங்க தான் ஜோசியராக வர முடியும், இல்லைன்னா யாரும் வர முடியாது. ஜோதிடம் வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அவர் கண்ணை மறைச்சிடும், அவருக்கு அந்த விஷயத்த சொல்ல முடியாமல் இருப்பார். அது ஒரு கர்மாவோ ஒரு தீய சக்தியோ இல்லை கிரகங்களோ வந்து அவரை சொல்ல விடாமல் தடுத்துரும். இன்னொரு ஜோசியிட்ட போனால் தான் நடக்கும் அப்படின்றது விதி. எப்பவுமே ஒரு தோஷம் கழிஞ்சாலோ, ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருந்தாக்கா, ஒரு கல்யாணம் திருமண தோஷம் இருக்குன்னா, ஒரு கல்யாணம் டைவர்ஸ் ஆனாலோ, அந்த கணவன் மனைக்குள்ள யாராவது தவறி போயிட்டாலோ மறு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் அப்போ அந்த மறு கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம், சூட்சமான விஷயம். இது நல்லா புரிஞ்சுங்க. அப்போது அப்படிதான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்று போனால் ஒன்று வரும் கண்டிப்பாக. ஒரு கதவு மூடினால் ஒரு கதவு திறக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? முன்னோர்கள் சொன்னதுமே எல்லாமே 100க்கு 100 முக்கியமான வார்த்தைகள். அது நடந்துன்னு தான் இருக்குது. அதை யாரும் நம்ம பார்த்துக்கிறதுல கவனிக்கிறதுல அதான் உண்மை. நம்ம வேலை அந்த பாஸ்ட் லைஃப்பில் வேலை வேலைன்னு ஓடின்னு இருக்கோம். நம்ம அந்த வேலை இந்த பிரச்சனை அது 1008 வேலைன்றோம், ஆனால் ஒரு வேலையும் இருக்காது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போது சிந்தனைக்கணும். நம்மளுக்கு நம்ம கஷ்டப்படும் போது தான் அந்த சிந்தனை வரும். கோயிலுக்கு போவோம், நல்லா இருக்கும்போது கோயிலுக்கு போகிறோமா? ஒரு சிலர் தான் போவாங்க. எப்பயுமே கோயிலுக்கு போகிற பழக்கத்தை வச்சுக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். ஒரு இடத்துல ஒரு சக்தி கிடைக்குது, நம்மளுக்கு மீறின சக்தி, ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குன்னா நம்ம ஏன் அதை தொடர்ந்து போகக்கூடாதுங்க? வீட்டில் தொடர்ந்து டெய்லி வீட்டில் பூஜை பண்ணுறோம், வீட்டில் நம்ம சாப்பிட்றோம், படுக்கிறோம், தொடர்ந்து அந்த வேலையெல்லாம் செய்கிறோம் இல்லையா? அப்போ தொடர்ந்து கோயிலுக்கு போனால் என்ன?
செவ்வாய்க்கிழமை தான் போகணும், வெள்ளிக்கிழமை தான் போகணும், சனிக்கிழமை தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. தினசரி போகலாம். அது எதுக்கு சொல்கிறேன்னா, கஷ்டப்படுறவங்க தினசரி கோயிலுக்கு போகணும், அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே தினசரி போகணும்னு நான் சொல்லலை, அது என்னுடைய வேலையும் இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறவங்க தினசரி போயிட்டு வாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது உங்களுக்கு? போயிட்டு வரனால உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது. இதை மாதிரி செய்யுங்க. கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போயிட்டு நேராக வாங்க. பக்கத்துலேயே ஃப்ரெண்டு வீடு இருக்குது, சொந்தக்கார வீடு இருக்குது அப்படின்னா போகாதீங்க, நேராக வீட்டுக்கு வாங்க. கடைக்கு போகலாம், மற்றவர்களுடைய வீட்டுக்கு போகக்கூடாது. இது நிறைய தடவை நான் சொல்லி சொல்லி பார்த்துருக்கேன். இதுதான் நிறைய தவறு செய்கிறீங்க. நேராக கோயில் போயிட்டா நேராக வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து குறைஞ்சது 10 நிமிஷமாவது கை கால் கழுவாமல் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் போகணும். இது மாதிரி பண்ணாலே நல்லது நடக்கும். இதெல்லாமே பண்ணிவிட்டு எனக்கு நடக்கலை நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த பலாபலன்லாம் கண்டிப்பாக நடக்கும். நல்லா ஜெயிக்க போகிறீங்க கண்டிப்பாக. ஆறாம் இடத்து பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். தைரியமாக எதாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம். நான் இதை செஞ்சு காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம், தப்பே கிடையாது. இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு புதிய ஒரு நட்பு வந்து உருவாக போகுது, அது மூலிமா நல்லது நடக்கும். அது எல்லாமே நல்லது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மனுஷனுடைய தொடர்பு, பிரபலமானவங்களோட தொடர்பு, இது மாதிரிலாம் கிடைக்கும். பெரும்பாலும் மீன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்னா ஒரு வேதாந்தம் விரக்தியாக தான் இருப்பாங்க. அவங்க அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும், தியானம் பண்ணணும். நல்லா கேட்டுங்க, உங்கள் ரகசியம் வந்து மனசுலேயே வச்சு அழுத்திக்கிட்டு இருப்பீங்க, அது கூடவே கூடாது. யார்கிட்டயாவது சொல்லிடணும். உங்கள் ரகசியத்தை யார்கிட்ட சொல்லணும்? க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்க. நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு, அவங்ககிட்ட மட்டும்தான் சொல்லணும். உங்களுக்கே தெரியும், இவங்ககிட்ட சொன்னால் சொல்ல மாட்டாங்க. இப்படி சொல்லுங்கள், நான் இந்த விஷயம் சொல்கிறேன் சொல்லாதீங்க அப்படி சொல்லிட்டு செய்யுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் சொல்லாமல் இருந்தால் தான் அவங்க சொல்லுவாங்க. இப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நெருங்கிய நட்பாவோ நெருங்கிய உறவாக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. இதுதான் உண்மை. நான் அனுபவத்தில் ஆராய்ச்சியில் பார்த்துருக்கேன். அதனால் அவங்ககிட்ட சொல்லுங்கள், அப்போ உங்களுக்கு மனசு பாரம் குறையும், எல்லாமே நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க செயல்திறன் பெற்றவங்க, காரிய சாதனை புரியிறவங்க, மந்திர சக்தி உள்ளவர்கள். இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லணும். மந்திர சக்தி, மந்திர சக்தினா மாந்திரிகம் போயிடாங்க. பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவங்க மாந்திரத்தில் போனால் சக்ஸஸ் ஆகிடுவாங்க. வசீகரிக்க தன்மை உண்டாகும். வசீகரிக்க தன்மை உள்ள 3 ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம். இந்த 3 ராசியுமே நீர் ராசி. நீர் ராசியில் பிறந்தவங்க எல்லாமே மற்றவங்களை வசீகரிக்கக்கூடியவங்க. அதை நான் பதிவில் சொல்கிறேன். விருச்சிக ராசிக்காரங்க வசீகரத்தன்மை உள்ளவங்க. டக்குன்னு ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அவங்கள வசீகரிச்சிருவாங்க. வசீகரம் என்ன? வசியம். வசிய மை பண்ண வேணாம், வசிய மந்திரம் பண்ண வேணாம். நீங்கள் உற்று நோக்கினால், அந்த காலத்தில் நோக்கு வர்மம்லாம் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போல்லாம் பார்த்துருப்பீங்க, திரைப்படம் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்துருப்பீங்க. நோக்கு வர்மம். நோக்கு வர்மம்னா ஒருவருடைய கண்ணை பார்த்து அப்படியே அடைசியாமல் பார்க்கணும். ஒரு நிமிஷம் கரெக்டாக பார்க்கணும். இப்போ இந்த மெஸ்மரிசம் பண்ணுறவங்க கூட அப்படி தான், தொடர்ந்து நம்ம கண்ணை பார்ப்பாங்க. அப்புறமா தான் நம்ம மயக்க நிலை வரும். எல்லாருக்குமே மயக்கம், அது கற்றுக்கிட்டவங்களுக்கு பார்க்கும்போது தான் மயக்க நிலை வரும். அந்த மாதிரி உங்களுக்கு இயற்கையிலேயே அந்த ஆற்றல் இருக்கிறனால இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொல்ல வரேன். அதுக்கு தான் விஷயம். அப்போ நீங்கள் வசீகரத்தன்மை, எல்லா வளமும் நலமும் வர போகிறீங்க, எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது, செல்வம் செல்லாக்கு அந்தஸ்தெல்லாம் வரப்போகுது, வியாபாரம் பெருக போகுது, தொழில் முன்னேற்றமாக போகுது. உத்தியோகத்திலேயே நல்லா கேட்டுங்க, பார்ட் டைம் வேலை செய்வீங்க, ஓவர் டைம் வேலை செய்வீங்க, அது மூலிமா நிறைய காசு வரும். அதாவது கடுமையான உழைப்பு, நல்ல அளவுக்கு அதிகமான செல்வம், இது ரெண்டுமே வரப்போகுது உங்களுக்கு. இது மாதிரிலாம் வரப்போகுது. இந்த குரு வக்ரகதி கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். செவ்வாய்க்கு வந்து குரு நட்பு தான், அதனால் ஒன்றும் செய்ய தவறான விஷயத்தை கொடுக்க மாட்டார். நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கலாம், வீடு மனை வாங்கணும் சம்மந்தப்பட்டதில் அதெல்லாமே நல்லா நல்லா ஓடும். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, நீங்கள் வந்து செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது முருகர் வழிபாடு, வள்ளி தெய்வான் கூடிய முருகர் வழிபாடு பண்ணலாம். அது வந்து பெரும்பாலும் நீர்நிலை அருகில் இருக்க முருகர் வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷம். அது வந்து நல்லா கேட்டுங்க, ஆற்றங்கரை கடற்கரை இல்லை, கடல் வந்து அப்படியே பெருசாக இருக்கும், பெரிய சமுத்திரம், நீர் நிறைய இருக்கும், ஆறு ஓடிக்கினே இருக்கும், அது கூடாது. ஆறு வந்து கடகராசிக்குரியது. அந்த ஆற்றங்கரை உள்ள கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு விசேஷம். கடல் வந்து மீனராசிக்குரியது. மீனராசிக்காரங்க கடற்கரை உள்ள கோயிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேங்கி இருக்கக்கூடிய நீர், நல்லா கேட்டுங்க, இதுதான் சூட்சமான பாருங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். குளம், ஏரி, இந்த ரெண்டு இடத்துல தேங்கி நிற்குமா? இதுதான் உண்மை. அப்போ கடகராசிக்காரங்க எல்லா கோயில், எந்த கோயிலில் குளம் இல்லாமல் இருக்குது? நிறைய கோயிலில் குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு முன்னாடி போங்க, நல்லா வேண்டுங்க, குளத்தை முதல்ல வணங்க, தலையில் தண்ணி தெளிச்சுங்க, அதுக்கப்புறம் கால் நனைங்க. குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு கண்டிப்பாக மீன் இருக்கும், கோயில் குளத்தில் கண்டிப்பாக மீன் இருக்கும். அந்த மீனுக்கு வந்து இறை போடுங்க, அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுவாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஏரிக்கு போங்க, அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க. அங்கே பக்கத்தில் கோயில் இருந்தாலும் அங்கே போயிட்டு வாங்க. அங்கே உள்ள மீன்களுக்கு ஏரிக்குள்ள மீன் வந்தாலும் போடுங்க, இல்லைன்னா அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. நீர்நிலை அருகில் கோயிலுக்கு போனால் இந்த ஏரி குளம் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லியிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் படுத்த படுக்கையாகவே இருப்பாங்க. அவங்க படுக்கையிலே தான் இருப்பாங்க. பெட் பேஷன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் அவங்களுக்கு தான் நீங்கள் உதவி பண்ணணும். நீங்கள் நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசங்களுக்கு காசு போடுங்க, உணவு போடுங்க, தண்ணி கொடுங்க, துணிமணி எடுத்து கொடுங்க, பொருள் கொடுங்க, எல்லாமே கொடுங்க. ஆனால் நீண்ட நாட்களை படுத்துருக்கிற ஏழ்மையானவங்களுக்கு உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷம். படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அந்த நோய் தீராமையே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்திலும் மேன்மையாக இருப்பீங்க. நீங்கள் வந்து சகலகலா வல்லவர் கூட சொல்லலாம். இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு பிடிவாத குணமும் அதிகார ஆணவத்துடைய அந்த குணமும் வந்து போகிறனால தான் உங்களுக்கு எல்லாம் மைனஸ் ஆகுது. இது ரெண்டையும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு வக்ரகதி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வாங்க. எப்பயுமே இதெல்லாம் செய்யும் போது அதனுடைய பலன் கண்டிப்பாக உண்டு. அந்த பலனை கண்டிப்பாக அனுபவிக்க போகிறீங்க. இந்த சொல்லக்கூடிய பலனை கரெக்டாக செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போனால் நேராக வாங்க, இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த தான தர்மம் பண்ணிட்டு போகும்போதும் நல்லா கேட்டுங்க, தான தர்மம் பண்ணிட்டும் நேராக வீட்டுக்கு தான் போகணும். அது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். எப்பயுமே ஒரு தான தர்மம் பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ போயிட்டு யார் யார் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. அந்த தான தர்மத்துடைய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேராது. கோயிலுக்கு போயிட்டு வந்து எப்படி நேராக வீட்டுக்கு போக சொல்கிறாங்களோ, இது மாதிரி யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. தான தர்மம் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு தான் போகணும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வீட்டுக்கு தான் போகணும். தான தர்மம் பண்ணிட்டாலும் வீட்டுக்கு தான் நீங்கள் நேராக போகணும். அப்போ தான் அந்த புண்ணியம் வந்து சேரும். இறைசக்தி எப்படி வந்து உங்களுக்கு சேருதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தால், இந்த தான தர்மம் பண்ணாலும் அந்த புண்ணியம் பின் தொடர்ந்து வரும். உடனே அவங்க சொல்லுவாங்க, சில பேர் வாய்ட்டே சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க, மகராசனா இருப்பா, மகராசியா இரு, நல்லா வாழுங்க சந்தோஷமா. நீங்கள் 50 ரூபா 100 ரூபா போட்டு பாருங்க, கண்டிப்பாக இந்த வாழ்த்து வரதான் செய்யும். இது நானே கேள்விப்பட்டிருக்கேன், ஆராய்ச்சி பட்டிருக்கேன், அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் தான தர்மம் பண்ணாலும் நேராக வீட்டுக்கு தான் போகணும். அதனால் இது கண்டிப்பாக தெரியாது. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். குரு வக்ரகதி பலன் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.